ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பிலே நடைபெற இருக்கின்ற முப்பெரும் விழா தற்போது துவங்க இருக்கிறது. அந்த நிகழ்விற்கு உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். கட்சியின் அங்கீகார விழா, நாடாளுமன்ற தேர்தல் விழா மற்றும் தலைவர் திருமா அவர்களின் அறுபத்தி இரண்டாவது அகவை விழா என முப்பெரும் விழாவாக கொண்டாட இருக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்விற்கு முதலாவதாக நம்மை எல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இந்த நிகழ்வை துவங்க இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எழுச்சிமிகு பாடல்களுடன் இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அதன் இடைவெளியில் நமது கிராமத்திற்குட்பட்ட தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் சேலைகள் மற்றும் வேட்டிகள் வழங்க இருக்கிறார்கள். அதோடு நமது கிராமத்திலும் நமது ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களிலும் உள்ள பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று முதல் மதிப்பெண்கள் மற்றும் இரண்டாம் மதிப்பெண்களை பெற்ற மாணவ செல்வங்களுக்கு கேடயமும் மெடல்களும் வழங்க இருக்கிறார்கள். ஆகவே அனைத்து கிராம பொதுமக்களும் தோழர்களும் குறிப்பாக தோழமை கட்சிகளையும் அன்போடு நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். நம்மையெல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் வழித்தோன்றல், இன்றைய வாழும் அம்பேத்கர் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற புறம் தள்ளப்பட்ட மக்களும், குறிப்பாக யாரெல்லாம் ஒரு காலத்தில் நம்மை ஒடுக்கினார்களோ நசுக்கினார்களோ அவர்களே இன்று பேசும் பொருளாக உருவெடுத்திருக்கின்ற நமது மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளை நாம் முப்பெரும் நிகழ்வாக இன்றைய நாளில் கொண்டாட ஒன்று திரண்டிருக்கின்றோம். நமது கட்சிக்கான அங்கீகார விழா, நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி விழா, தலைவரின் அறுபத்தி ரெண்டாவது அகவை விழா என முப்பெரும் விழாவாக நாம் கொண்டாட இருக்கின்றோம். இந்த விழாவானது பாராஞ்சி முகாம் மாத்திரமல்ல, இது குறிப்பாக அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக நடைபெற இருக்கிறது. உண்மையிலேயே பாராஞ்சி முகாம் இதற்காக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த இடத்தை தெரிவு செய்வதற்காக அண்ணன் அவர்களுக்கு, அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஞா பாக்கியராஜ் அவர்களுக்கு முதலாவது பாராஞ்சி முகாமின் சார்பாகவும் அனைத்து தோழர்களின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவிக்கிறோம். இன்றைய நாளிலே நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மாநில இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் நா தமிழ்மாறன் அவர்களையும், நெமிலி ஒன்றிய செயலாளர் கவுன்சிலர் அண்ணன் ந-, நா நரேஷ் அவர்களையும், நமது இச்சிப்புத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் அக்கா ஆஷா பாக்யராஜ் அவர்களையும், அவர்களோடு வந்திருக்கின்ற அனைவரையும் அண்ணன் தென்னரசு அவர்களையும் அரக்கோணம் ஒன்றியத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். முதலாவது இந்த நிகழ்விற்கு முதல் நிகழ்வாக புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு அனைவரும் மாலை அணிவித்து நாம் தொடர்ந்து தொடங்குவோம். வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல,
இளிச்ச வாய கூட்டமும் அல்ல,
இளிச்ச வாய கூட்டமும் அல்ல,
சிறுத்தைகளின் தம்பி நாங்கள்,
சிறுத்தைகளின் தம்பி நாங்கள்,
சிறுத்தைகளின் தம்பிகள் நாங்கள்.
சிறுத்தைகளின் தம்பிகள் நாங்கள்.
நாடு கிடைச்சாச்சி, விடுதலையாயாச்சி, இந்திய தேசத்துக்கு சுதந்திரம் வந்தாச்சி. காந்தி நேருவெல்லாம் முழிச்சாங்க, யாரு தலைவர்னு தவிச்சாங்க. அந்த நேரம் அம்பேத்கர் அங்கே வருகிறார், பல சட்டங்களை தலைவர் எழுதி தருகிறார்.
அரக்கோணம் மேற்கு ஒன்றிய பகுதியில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எனக்கு தெரிந்து பாராஞ்சி முகாம்தான் எழுச்சி தலைவரின் அனைத்து செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்புகிறோம். இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஞா பாக்கியராஜ் அவர்களுக்கு பாராஞ்சி முகாம் சார்பாக, இது ஒன்றியம் சார்பாக அல்ல, பாராஞ்சி முகாம் சார்பாக சிறந்த கள பணியாளருக்கான விருதை தலைமை நிலைய செயலாளர் அண்ணன் இளஞ்சேகுவர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
தொடர்ந்து நான்கு பெண்களுக்கும் நான்கு ஆண்களுக்கும் மட்டும் இங்கே புடவைகள் கொடுக்கப்படும். அதன் பிறகு இங்கே கச்சே இசை நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். கீழே சிறப்பு அழைப்பாளர்கள் உங்களுக்கான வெகுமதிகளை வழங்குவார்கள். இப்பொழுது பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே தேர்ச்சி பெற்ற முதல் இரண்டு மாணவர்களை கௌரவிக்கும் வண்ணமாக உங்களுக்கான நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த நினைவு பரிசுகளை சிறப்பு அழைப்பாளர்கள் வழங்குவார்கள். முதலாவது இச்சிப்தூர் கிராமத்தை சேர்ந்த அபிகா அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பிலே முதல் மதிப்பெண்ணை பெற்று, குறிப்பாக பாரதிதாசனார் பள்ளியிலே இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவி அபிகா அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். நரேசன்
எது தானே அண்ணா, ஆ மேலே நில்லாம் நில்லாம் இதாண்ணா.
பத்தாம் வகுப்பிலே முதல் தேர்ச்சியை பெற்று அதிக மதிப்பெண்களை எடுத்தவர் செந்நிலவன். இரண்டாவது அர்ச்சனா. சஞ்சய் பன்னிரெண்டாம் வகுப்பிலே இரண்டாவது மதிப்பெண் பெற்று சஞ்சய் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். மற்றவர்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். தற்போது ஒரு நிகழ்வு அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். தமிழகத்திலே திருமா படிப்பகம் என்று ஒரு இடத்திலே கட்டப்பட்டது. அப்பொழுது திருமா அவர்களுக்கு பதிலடி கொடுத்தார். நீங்கள் இனி திருமா படிப்பகம் என்று எங்கேயுமே கட்டக்கூடாது, அம்பேத்கர் படிப்பகம் என்றுதான் கட்ட வேண்டும் என்று பதில் உரைத்தார். அதற்கான காரணம் புரட்சியாளர் அம்பேத்கரின் மீது அவர் வைத்திருந்த அன்புதான். அந்த அன்பை செலுத்துவதற்காக பாராஞ்சி கிராமத்திலிருந்து வந்திருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் நற்பணி மன்றத்தின் பொறுப்பாளர்கள் தற்போது சிறப்பு அழைப்பாளர்களை கௌரவிப்பார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத்தலைவர் தோழர் ராஜேந்திரன் அவர்களை அரக்கோணம் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். தொடர்ந்து அனைவருக்கும் கீழே வழங்கப்படும். தொடர்ந்து இசை நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.